கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஆவிக்குரிய மன்னா தினந்தோறும் உங்கள் ஆவியிலே பலனடையும், ஆத்துமா பலனடையும், இது பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தினந்தோறும் சாப்பிடுங்கள், பலனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மேலும் விவரங்களுக்கு Elim AG Church யூடியூபுக்கு போனீங்கன்னா எல்லா மன்னாவையும் கேட்கலாம், அனுதின மன்னாவையும் நீங்கள் கேட்கலாம். ஓகே, இந்த நாளிலேயும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது 6வது வசனம், யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் காலம் வரும். ஆம், யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து அது உலகத்தை பல நாள் நிரப்பும் காலம் வரும். இந்த யாக்கோபு என்கின்ற விதை, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது செத்தால்தான் அது போய் வேர் பற்ற முடியும். ஒரு விதையை விதைக்கும் போது அது அது ஒரு செடிக்கோ மரத்துக்கோ, நல்ல மரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேர் இருக்கும். ஒன்று ஜல்லி வேர், ஒன்று ஆணி வேர் இருக்கும். சில மரங்களுக்கு ஜல்லி வேர் மட்டும்தான் இருக்கும். அது அடிக்கிற புயல்லையும் காற்றிலையும் சீக்கிரம் விழுந்துடும். ஆனால் ஆணி வேர் உள்ள ஒரு மரங்கள்லாம் அசையவே அசையாது. அந்த புயலில், காற்றில், மழையில் அது அசைஞ்சு கீழே விழாது. அப்படியாக யாக்கோபு என்கின்ற ஒரு விதை கீழே பூமிக்குள்ளே போன பொழுதுதான் அது செத்து அது வேர் பற்றி பூமியை பல நாள் நிரப்பும் காலம். யாக்கோபு செத்தால்தான் இஸ்ரவேல் என்கின்ற ஒரு மனிதன் வெளியே வருவான். இந்த யாக்கோபு என்கின்றவன் அவன் தகப்பனை ஏமாற்றினவன், தன்னுடைய சகோதரனை ஏமாற்றினவன். ஏமாற்றிவிட்டு அதன் பிறகு தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட 20 வருஷங்கள் பல பாடுகள் கஷ்டங்கள் பட்டு அங்கே வேர் பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து, அதன் பிறகு வந்து சொந்த தேசத்துக்கு வந்து வருகிற வழியிலே அவன் இரவு நேரம் அந்த முழுவதும் ஜெபம் பண்ணி தன் பாவங்களை அறிக்கையிட்டு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன் என்று சொன்ன பொழுது, கர்த்தர் உன் பேர் என்ன என்று கேட்ட பொழுது யாக்கோபு என்றான். ஆம், உன் பாவத்தை நீ மறைக்காமல் ஒத்துக்கொண்டாய். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னார். அப்படியாக கர்த்தர் அங்கே அவனை இஸ்ரவேல் என்று ஆசீர்வதித்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுக்கு பிறந்த 12 பிள்ளைகள் தான் 12 கோத்திரங்களாக இஸ்ரவேல் தேசமே உருவானது. பூமி எங்கும் உலகமெங்கும் அது பறந்து விரிந்து பூத்து காய்த்து குலுங்கும் ஒரு காலத்தை கர்த்தர் ஒரு நாளிலே கொண்டு வந்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வாலிபன் ஒரு முனிவர்கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்டான். ஐயா, என் வாழ்க்கையில எப்பொழுதுமே கஷ்டமா இருக்கு, மிகுந்த வேதனையா இருக்கு, பல துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவித்து வருகிறேன் ஐயா. அந்த முனிவர் சொன்னாராம். அவரோ அந்த காட்டில் அந்த மூங்கில் மரம் நிறைந்த அதன் அடிவாரத்தில் உட்கார்ந்து தியானம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது இந்த வாலிபன் போய் கேட்குறான், இந்த காட்டில் பல தோப்புகள் இருக்கிறது, முற்புதல்கள் இருக்கிறது, பல மூங்கில் காடுகள் இருக்குது, இதை சுற்றி விட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இவன் போய் அந்த முற்புதர்களையும் அந்த மூங்கில் மர காடுகளையும் சுற்றி பார்த்துட்டு முனிவர்கிட்ட வந்தானா. பாத்தியா தம்பி, அந்த காடுகள் வழியாக போனியா? இறைவன் இந்த முற்புதர்களுக்கும் ஒரே விதையை தான் விதைக்கிறார். எல்லாத்துக்கும் விதைகள் விதைக்கிறார், ஒரே டைமில் விதைக்கிறார். அந்த மூங்கிலுக்கும் விதைக்கிறார். ஆனால் முற்புதர்கள் சீக்கிரமாக வளர்ந்து விடுகிறது. ஆனால் இந்த மூங்கில் மரம் இருக்குதோ அது வளர்வதற்கு 5 வருடங்கள் ஆகிறது. காரணம், அது அந்த வேர் கீழே போய் ஸ்ட்ராங்காக உள்ளே போய் இறங்குறதுக்கு, அதை உறுதியாக பற்றி கொள்வதற்கு, அது உறுதியாக பிடித்து கொண்டு வளர்வதற்கு அது ஸ்ட்ராங்காக 5 வருடம் ஆகிறது. பேஸ்மெண்ட் போடுறதுக்கு, நம்ம வீடு கட்டுறதுக்கு பேஸ்மெண்ட் போடுறோம்ல, அது மாதிரி பேஸ்மெண்ட் போடுது. அப்போ தான் பலவிதமான புயலையும் காற்றையும் பலவிதமான பிரச்சனைகளையும் தாங்க முடியும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் பல பாடுகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கிறதற்கு தினந்தோறும் வேதத்தை வாசித்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொன்னது மாதிரி மூங்கில் மரம் மாதிரி ஓங்கி வளருவதற்கு சில காலம் வரும். ஆனால் மற்ற முற்புதர்கள்லாம் சீக்கிரம் வந்துவிடும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் மூங்கில் மரம் போல வேர் பற்றி மேலே வளர்ந்து நாம் கனி கொடுப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். பல பாடுகளையும் உபத்திரவங்களையும் அனுபவிப்பதற்கு வேர் ஸ்ட்ராங்காக பற்றி ஆண்டவரே ஆலமரம் போல, அரச மரம் போல, ஆண்டவரே இந்த மூங்கில் மரம் போல வேர் பற்றி எந்த புயலையும் கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய கிருபை ஒவ்வொருவருக்கும் தாரும். ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.